ஆண்டவர் உன்னை தொட்டிருக்கிறார், ஆண்டவர் உன்னை கண்டிருக்கிறார், அவருடைய கண்கள் உன்னை கண்டிருக்கிறது. எப்படி சக்கேயுவை ஆண்டவர் நிமிர்ந்து பார்த்து கண்டுகொண்டாரோ, நீங்க இங்க வா சொல்லி கூப்பிட்டார், அவன் கூட தங்கினாரோ, அவனை மாற்றினாரோ, அதே போல ஆண்டவர் உன்னை பார்க்கிறார், உன்னை தொடுகிறார். ஆண்டவருக்கு மிகுந்த விருப்பமுள்ள மகன் மகள் நீ. ஆனா உன் உடல்ல பல்வேறு பாவங்கள் இருக்கலாம், பல்வேறு அழுக்காறுகள் இருக்கலாம், பல்வேறு அசடுகள் இருக்கலாம். The day of cleansing. நீ உன்னை சுத்தப்படுத்த, உன்னை சுத்தப்படுத்த, உன்னை சுத்தப்படுத்த ஆண்டவர் உன்னை அழைக்கிறார். தயவு செய்து கண்களை மூடி கரங்களை குவித்து நீ செய்த பாவங்களை, உடல் இச்சைக்குரிய பாவங்களை, உன் கண்களை அடக்க முடியாமல், கரங்களை அடக்க முடியாமல், உன் கால்களை அடக்க முடியாமல், உன் உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் அடக்க முடியாமல், உடல் இச்சை என்ற பாவத்துக்கு உன்னை இழந்து நிற்கிறாயே, அந்த பாவத்தை ஆண்டவர்கிட்ட சொல்வியா? ஆண்டவர்கிட்ட சொல்வியா? இயேசுட்ட சொல்வியா? இயேசுவே சொல்வியா? இயேசுவே, நான் ஒப்புக் கொடுக்கிறேன் அப்பா, என்னை ஒப்புக் கொடுக்கிறேன், ஒப்புக் கொடுக்கிறேன். அதே போல பெருமைக்கு உன்னை ஆளாகி போய், அகந்தைக்கும் ஆணவத்துக்கும் செருக்குக்கும் ஆளாகி போய், தாழ்ச்சி இல்லாம உன் உறவுகளை சீர்த்து கொண்டிருக்கிறாய். ஆண்டவர்கிட்ட ஒப்புக் கொடு, ஆண்டவர்கிட்ட ஒப்புக் கொடு, இயேசுட்ட ஒப்புக் கொடு, இயேசுட்ட ஒப்புக் கொடு, இயேசுட்ட ஒப்புக் கொடு, இயேசுட்ட ஒப்புக் கொடு, ஒப்புக் கொடு, ஒப்புக் கொடு, ஒப்புக் கொடு.